திருப்பொற்சுண்ணம். முத்து நல் தாமம் பூ மாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின்.
சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மில்.
சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொண்மின்.
அத்தன்மை யாரன் நம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
பூமியல் வாசடை எம்பீரார்க்கு பொற்றிரு சுண்ணம் இடிக்க வேண்டும்.
மாவின் மடு பகிரன்ன கண்ணீர் பம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள்.
கூவுமின் தொண்டர் பூரம் நீலாமே குனிமின் தொழுமின் எங்கோன் எங்குத்தன்.
தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன்சை சுண்ணமிடுத்தும் நாமே.
சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பே.
இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கூடியேடுமே.
அந்தரர் கோனாயந்தம்பெருமான் ஆழியன் நாதந்தன் பேலந்தாதே.
எந்த ரம்மாளுமையாள் கொழுனர்க்கு எந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே.
காசனி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பனி மின்கள் கரையுரலே.
நேசம் உடைய அடியவர்கள் நின்று நீலாவுக என்று வாழ்த்தி
தேசம் எல்லாம் புகழ்ந்தாடுங்கச்சி திருவேகம் பஞ்சம் கோயில் பாடி.
பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
அருகடுப்பாராயனும் அறியும் அன்றி மாற்றிந்திரனோடமர.
நறுமுரு தேவகணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லது எடுக்க ஒட்டோம்.
செறிவுடை மும்மாதில் எய்தவில்லி திருவேகம் செம்பொன் கோயில் பாடி.
முறுவல் செம்பாயினி முக்கண்ணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
உலக்கை பல ஒச்சு வார்பெரிய உலகம் எல்லாம் ஊரல் போதாதென்று.
கலக்கடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே.
நலக்கடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத்தந்த.
மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
சூடகம் தோள்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப.
நாடவனம் நம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவரமை ஆர்ப்ப ஆர்ப்ப.
பாடகமெல்லணியார்க்கு மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு.
ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட போச்சொள்ளமெடுத்து நாமே.
வாழ்த்தாடங்கண்மட மங்கை நல்லே வரிவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க.
தோள் திருமணம் தூரந்திலங்க சொத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி
நாட்கொண்ட நான் மலர் பாதங்காட்டின் ஞாயிற்கடைபட்ட நம்மை இம்மை.
ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சொள்ளமெடுத்து நாமே.
வையகம் எல்லாம் உரல்லதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி.
மெய்யனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தானன் பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி.
ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட போச்சொள்ளமிடித்து நாமே.
முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டி நம் ஆட ஆட.
சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையற்கள் பணி ஆட ஆட.
பித்தம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட.
அத்தன் கருணையோடாட ஆட ஆட போச்சொள்ளமெடுத்து நாமே.
மாடு நகைவான நில எரிப்ப வாய் தீரந்தம்ப வலந்துடிப்ப.
பாடுமின்னம் நம்மை அண்டவாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகைத்து தரே.
ஆடுமீனம்பலத்தாடி நானுக்கு ஆட போச்சொள்ளமெடுத்து நாமே.
மையமர் கண்டனை வன நடர் மருந்தினை மாணிக்க கூத்தந்தன்னை.
ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படு தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யாதம் பொய்யானை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை போற்றொடி தோள்.
பையரவல்குள் நல்லீர் பாடி போற்றுணம் எடுத்து நாம.
மென்னிடை சந்துவ வாய்க்கருங்கள் மென்னகை பன்மொழி மென்மொழியே.
என்னுடையாரமுதங்கள் அப்ப எம்பெருமான் இம வன்மகட்டு.
தன்னுடை கள்வன் மகந்தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி.
பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் பொந்திரு சுண்ணம் எடுத்து நாம.
சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்கூடல் சூழ்ந்தரு மாலையாட.
செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயுழையீர் சிவலோகம் பாடி.
கங்கை இறைப்ப ஆராயிரைக்கும் கற்றைகளை மூடியான்களற்கு.
பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொந்திரு சுண்ணம் எடுத்து நாம.
ஞான கரும்பின் அழகிய பாகை நாடற்கரிய நலத்தை நந்த.
தேனை பட சுவையாயினானை சித்தம் புகந்து தித்திக்க வல்ல.
கோனை பிறப்பரு தாண்டு கொண்டு கூத்தனை நாத்தழும் பெற வாழ்த்தி.
பானல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற்றுணம் எடுத்து நாம.
ஆவகை நாமும் வந்தன்பதம்மோடு ஆட்சியும் வண்ணங்கள் பாடு விண்மேல்.
தேவர்கணாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகன் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற.
சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணமிடுத்து நம.
தேனக மாமல கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடைமேல்.
பானக மாமதி புள்ளை பாடி மால்பிடை பாடி வாழ கையந்தோ.
ஊனக மாமலு சூலம்பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று.
போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொந்திரு சுண்ணமிடுத்து நம.
ஐந்தாலை கொண்டு சென்றாடல் பாடி அருக்கன் இரு பறித்தல் பாடி.
கண்ணனை கொண்டூரி போட்டல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி.
இந்த முப்பூரங்கெய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட.
நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணமெடுத்து நாம.
வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியம் பாடி.
சிட்டகவாளந்தன் தெல்லை பாடி சிற்றம்பல தெங்கள் செல்வம் பாடி.
கட்டிய மாசுன கச்சை பாடி கங்கனம் பாடி கவித்தகை மேல்.
இட்டு நின்றாடு மரவம்பாடி ஈசர்க்கு சுண்ணமிடுத்து நாமே.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு.
சோதியுமாயிருளாயினார்க்கு துன்பமுமாயின்பம் ஆயினார்க்கு.
பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் விடும் ஆயினார்க்கு.
ஆதியும் மன்னமுமாயினார்க்கு ஆட பொற்றொள்ளமிடுத்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் இழித்து நாமே, ஆட பொற்சுண்ணம் இழித்து நாமே.
ஆட பொற்றொள்ளமிடுத்து நாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் காமக்கன்னியம்மையுடன் அருள்மிகு தழுவக் குழந்தநாதர் திருவடிகள்.